மறைஞான வணக்கம். இந்த ஜாதி ஒழிக்கணும், ஜாதி ஒழிக்கணும் எல்லாத்தையுமே என்ன இருக்கு, ஜாதி இல்லாத நிலை வேண்டும்னு எல்லாருமே சொல்றாங்க. ஜாதியை ஒழிக்கணும் அப்படின்ட்டு ரொம்ப பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பிட்ட ஜாதிகள்லாம் ரொம்ப முயற்சியெல்லாம் பண்றாங்க. மாற்று ஜாதியை சேர்ந்த மக்களும் நாத்திக அமைப்புலையும் திராவிட அமைப்புலையும் இருந்துட்டு ஜாதி ஒழிக்கிறதுக்கு போராடுறாங்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அப்படி அவங்கள அவங்களே நம்பிக்கிறாங்க. ஆனா ஜாதி ஒழிக்கணும்னு சொல்லக்கூடிய கட்சி தான் அரசியல் ஆண்டுகிட்டு இருக்கு. மாநிலத்தை அறுபது வருஷமா ஆண்டுகிட்டு இருக்கு. ஜாதியை ஒழிக்கணும்னு அரசாங்கம் நினைச்சிருந்தா, அதாவது இந்த அரசியல்வாதிகள் நினைச்சிருந்தா, நாத்திக அரசியல்வாதிகளை சொல்றேன் நான், நாத்திக அரசியல்வாதி பேசுற அவங்க தப்பானவனே இருக்கட்டுமே, மத அரசியல்வாதிகள் பேசல அவங்க தப்பானவங்க தான், தப்பானவனே இருந்துட்டு போட்டோம். அறுபது வருஷமா ஆளக்கூடிய நீங்க ஜாதியை ஒழிக்கிறதுக்கு எந்த ஒரு வேலையும் பார்க்கல. வெறும் சர்டிஃபிகேட்ல ஜாதி எழுத்து விட்டா போதும்ன்ற நாங்க பல தடவை மனு கொடுத்தாச்சு. அதை மயிரா கூட நினைக்கல, மயிரா கூட நினைக்கல. ஏன்? ஒவ்வொரு தொகுதியிலையும் ஓட்டு ஜாதிக்காரங்க தான் ஓட்டு விழுகுது, வேற ஜாதிக்காரன் நின்றா ஓட்டு விழுகாது. அதுக்கு காரணம் சர்டிஃபிகேட் இருக்கணும். ஜாதி சர்டிஃபிகேட் இருந்தால் தான் இந்த மொல்ல மாதிரி அரசியல்வாதி படம் ஓடும். திருட்டு பயல்கள்லாம் நல்லா இருக்கணும்னா ஜாதி வேணும். அயோக்கியர்கள் நல்லா வாழணும்னா ஜாதி வேணும். அயோக்கியர்கள் உங்களை சுரண்டி பிழைக்கணும்னா ஜாதி வேணும். அதனால ஜாதி சர்டிஃபிகேட்டை எந்த ஒரு அரசாங்கமும் எடுக்காது. அரசாங்கம்ன்றதே களவாணி பயல்களால் உருவாக்கப்பட்ட களவாணி பயல்களால் உருவாக்கப்பட்டவர்கள் கையில தான் இப்பயும் இருக்கு. இனிமேலே அந்த நிலை நீடிக்க கூடாதுன்னா ஜாதி மாற்றம் தான் சரியா இருக்கும். ஜாதி மாற்றம் மட்டும்தான் சரியா இருக்கும். மத மாற்றம் ஜா சரியா இருக்கும் பொழுது ஜாதி மாற்றம் எப்படி சரியில்லாம இருக்கும்? ஒரு மதம் மாறா நீ என்ன செய்யற? இன்னைக்கு இந்துவா இருக்க, நாளைக்கு கிறிஸ்டினா மாறிடுற, என்ன செய்வ? சர்ச்சுக்கு போவ, பாதிரியாருக்கு காணிக்க கொடுப்ப, சர்ச்சுக்கு டொனேஷன் கொடுப்ப, அடுத்து கிறிஸ்டின் போடக்கூடிய மீட்டிங் இதெல்லாம் ஒரு வீடாக போயிட்டு இருப்ப. ஒரு வீட்டில் ப்ரேயர் மீட்டிங் நடக்கும்போது கரெக்டாக போய் அட்டன் பண்ணிடுவேன். அந்த சூழல்லே நீ வாழ்ற, வாழ தொடங்கிடுற, உன்னை கிறிஸ்டின் நீ நம்பிடுற. விஷயம் அவ்வளவுதான். இதே மாதிரி தான் ஜாதி மாற்றமும், இதே மாதிரி தான் ஜாதி மாற்றமும். எந்த ஜாதிக்கு மாறுறியோ அந்த ஜாதியோட கலாச்சாரத்தை கைப்பற்றிக்கோ, அந்த ஜாதியோட குலதெய்வங்களை வணங்க ஆரம்பி. அந்த ஜாதி மக்கள் சூழல்ல உன்னால் இணைய முடியாதுன்னு சொல்ற, அதை பத்தி கவலைப்படாத. உன்னைய மாதிரி நூறு பேரை நாயுடு தேவருக்கு நான் கன்வெர்ட் பண்ணிடுறேன். இந்த நூறு பேர் ஒற்றுமையா இருங்க, ஆட்டோமேட்டிக்காக அடுத்து சத்தியம் ஆக்குவோம். அந்த நூறு பேர் ஜாதி சர்டிஃபிகேட்டை நான் வாங்கி தரேன் தேவர்னு சொல்லி, அதை பத்தி நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? புரியுதா? ஆட்டோமேட்டிக்காக ஜாதி ஒழிஞ்சு போகிறோம். இதை வந்து எவனுமே சொல்ல மாட்டான். உங்க சமூக போராளி எவனும் சொல்ல மாட்டான், உங்க அரசியல் தலைவர்கள் சொல்ல மாட்டான், உங்க மத தலைவர்களும் சொல்ல மாட்டான். இவங்க எல்லாத்துக்குமே உங்க ஜாதி வச்சு தான் பொழைச்சிக்கிட்டு இருக்காங்க.
இப்படி பண்றதுனால கோயில் கருவறைக்குள்ள போக முடியுமா? அந்த முட்டா கூதுரையை தான் கேட்பீங்க, கோயில் கருவறைக்குள்ள போக முடியுமா? நீ பிராமணனா என்னை வந்து ஜாதி மாறு, உன்னை கோயில் கருவறைக்கே அனுப்பிச்சு வைக்கிறேன். நீ விரும்புற கோயிலுக்குன்னு சொல்லி அடம் பிடிக்க கூடாது. என் கட்டுப்பாட்டில் உள்ள கோயிலுக்கு என் கட்டுப்பாட்டில் உள்ள கோயிலுக்கு உன்னை அர்ச்சகர் ஆக்குறேன், போதுமா? என்ன சொல்ற? ஆனால் ஜாதி மறுப்பு மட்டும்தான் மக்களுக்கு உண்மையிலேயே நன்மை செய்யும் அப்படின்னு உங்களை நம்ப வச்சுட்டாங்க. அது மிகப்பெரிய பிராடுத்தனம். ஜாதி மாற்றம் தான் உண்மையான நன்மையை செய்யும். ஜாதி மாற்றத்துக்கு எத்தனை பேர் தயாரிக்கீங்க? நாத்தியவாதிகளாக இருந்தாலும் சரி, மனிதநேயவாதிகளாக இருந்தாலும் சரி, சமூக செயற்பாட்டாளர்களாக இருந்தாலும் சரி, ஜாதி மாற்றத்துக்கு உங்கள் நன்மைக்காக, உங்கள் வாரிசுகளின் நன்மைக்காக, நம்முடைய மேன்மைக்காக கட்டாயம் எனக்கு இல்லை, என்னுடைய அமைப்பான ரிஷி மகாசபாக்கு ஆதரவு கொடுங்க. நான் மாற்றத்தை இன்னைக்கு இல்லை, வர்ற பத்தாம் தேதி நான் வச்சிருக்கேன். முடிஞ்சளவு எல்லாரும் கலந்துக்கிற முயற்சி பண்ணுங்க. நல்ல மாற்றத்தை துவங்கி வைப்போம். இது தொடர் புள்ளி, கமா, ஃபுல் ஸ்டாப் இல்லை. பேரன்பு வணக்கம்.